புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மீமிசல் பகுதியில் மீனவ பெண்கள் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பு விழா. புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள புதுக்கோட்டை பலநோக்கு சமூக சேவை சங்கம் பத்து ஒன்றியங்களில் தனது சேவை செயல்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதி ஆவுடையார் கோவில் ஒன்றியம் மீமிசல் சுடர் மீனவ பெண்கள் கூட்டமைப்பு, மணமேல்குடி விடியல் பெண்கள் கூட்டமைப்பு இணைந்து நடத்திய ஒருங்கிணைப்பு விழா நடைபெற்றது. இந்த சேவை சங்கம் முழு மனித முன்னேற்ற நோக்கத்தோடு பெண்கள் சமூகம், பொருளாதாரம், கலாச்சாரம், வாழ்வாதாரம், அரசியல் போன்ற அமைப்புகளில் மேம்பாடு அடைவதற்காக ஆரம்பிக்கப்பட்டது. அதற்கான முதல் முயற்சியாக கிராமங்கள் தோறும் சுய உதவி குழுக்கள் ஆரம்பிக்கப்பட்டு அக்குழுக்களை சுயசார்பு அடைய செய்ய சேமிப்பு திட்டத்தையும் ஆரம்பிக்கப்பட்டது. இதில் ஜாதி மத வேறுபாடு இன்றி உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பாகுபாடு இன்றி அனைத்து மக்களும் விழிப்புணர்வு பயிற்சி கொடுக்கப்பட்டு முதலில் பனிரெண்டு முதல் இருபது உறுப்பினர்கள் கொண்ட குழுக்கள் தற்போது நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்களுடன் சுயதொழில் தொடங்கியும் பல்வேறு காலங்கட்டில் சமூக சேவைகள் செய்து தற்போது மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளது. நிகழ்ச்சியில் பள்ளி மாணவிகள் பரதநாட்டியம் குழு பற்றிய பாடல்களும் காண்போரை கவர்ந்தது. நிகழ்ச்சியில் காவல்துறை மற்றும் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர் பாராட்டி பேசினார்.
மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. அஹ் எல்லாமே லேடிஸ். இங்கே கேள்விப்பட்டேன், நம்ம ஃபாதர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை அவங்கவுங்க சுயமாக நின்று அவங்கவுங்களோட அஹ், குடும்பத்தை காப்பாற்றி அஹ், நம்ம சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கீங்க அப்படிங்கிறது கேள்விப்பட்டேன். காலில் நின்று தொழில் செய்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே போல் பாப்பா அழகாக வந்து நம்ம கவிஞர்கள் வந்து சொன்ன பெண்களுக்காக சொன்ன எல்லா வரிகளையும் வந்து சொன்னாங்க. அதே போல் பெண் குழந்தைகளை வந்து நல்லா படிக்க வைங்க, ஆண் குழந்தைகளையும் படிக்க வைங்க. பெண் குழந்தைகளுக்கு முன்ன இருந்ததை விட இப்போ நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, அவங்களும் வெளியே வரட்டும். எல்லா துறையிலையுமே வந்து அடுப்பங்கரையிலிருந்து ஆகாயம் வரைக்கும் இப்போ பெண்கள் இருக்காங்க. பெண்கள் இல்லாத துறையே கிடையாது.
அழைப்புக்கு அனைவருக்கும் மிக்க நன்றி.
புதிய வேகம் கொண்டு அதனை மாற செய்யுவோம், மாற செய்யுவோம். வேகம் காட்டி மோகம் தூண்டு பெண்கள் நாம் இல்லை, புதிய மாற்றம் கண்டு பெண்கள் உயர்ந்து செல்லுவோம்.
கொள்ளக்கூடியவர்கள். எனவேதான் அவர்கள் ஆண்களை விட வலிமையானவர்களாக இருக்கிறார்கள் என்று மனோ தத்துவமானது நமக்கு சொல்லுகின்றது. உண்மைதானே இல்லையா? ஆண்களை விட பெண்கள் வந்து வலிமையானவர்கள், சக்தி வாய்ந்தவர்கள், அவர்கள் உலகத்திற்கு ஒரு வளமையை கொடுக்கக்கூடியவர்கள். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய கருத்து ஒன்றுதாங்க. எல்லோரும் பெண்கள் முன்னேற்றம் அடைந்து.